வணக்கம் குழந்தைகளா. இன்று நாம் தமிழ் வகுப்பில் பார்க்க இருக்கும் பகுதி 5ஆம் வகுப்பு 2வது இயல் திருக்குறள் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். திருக்குறள் பார்க்குறதுக்கு முன்னாடியே இந்த பகுதியில் வரக்கூடிய நூல் குறிப்பை நாம் பார்க்கலாம். 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள். அதாவது 18 நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்களுக்குள்ள ஒன்று தான் திருக்குறள். இந்நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பிரிவுகளை உடையது. திருக்குறள் எத்தனை பிரிவுகள் இருக்குது? 3 பிரிவுகள் இருக்குது. என்னென்ன? அறம், பொருள், இன்பம். இந்த 3 முப்பெரும் பிரிவுகளை திருக்குறள் கொண்டது. இதில் 133 அதிகாரங்கள் உடையது. 1330 குறட்பாக்கள் உள்ளன. ஒரு அதிகாரத்தில் 10 குறள்னா 133 அதிகாரங்களில் ஒவ்வொன்றிலையும் 10 10னா 1330 குறட்பாக்களை கொண்டது திருக்குறள். உலகிலுள்ள அனைவரும் பின்பற்றத்தக்க சிறந்த அறநெறி கருத்துகள் இந்நூலில் உள்ளதால் இது உலக பொதுமறை என போற்றப்பெறுகிறது. இந்த உலகிலுள்ள அனைவரும் ஜாதி, மதம், பேதம் எதுவுமே இல்லாமல் எல்லா மக்களும் பின்பற்ற வகையில் இந்த நூல் அமைந்திருக்குது. எல்லா மக்களுக்கும் அறக்கருத்துக்களை கூறும் வகையில் இந்த நூல் இருக்கிறதுனால இந்த நூலை உலக பொதுமறைன்னு சொல்கிறாங்க. இந்நூலை இயற்றியவர் திருவள்ளுவர். இப்போ நாம் திருக்குறள் பார்க்கலாமா? முதல்ல பண்புடைமை. முதல் திருக்குறள் பாருங்க. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள் பாருங்க. அன்புடையவராக இருத்தல், உயர்ந்த குடியில் பிறத்தல் ஆகிய இவ்விரண்டும் பண்பு உடையவராக வாழ்வதற்கு உரிய நல்ல வழியாகும். அன்புடையவராக இருத்தல், எல்லா உயிர்கள் மேலேயும் நாம் அன்பு காட்டுறவங்களாக இருக்கணும். மனுஷங்க, விலங்குகள் எல்லாத்துக்கிட்டையும் சரிசமமாக அன்பை காட்டுறவங்களாகவும், உயர்ந்த குடியில் அப்படின்னா நல்ல ஒழுக்கமான குடும்பத்தில் பிறந்து வளரக்கூடிய குழந்தை, இந்த ரெண்டுமே வந்துட்டு அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒழுக்கமுடையவங்களாக வாழ்வதற்கு இந்த ரெண்டும் நல்ல வழின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது குறள் பாருங்க. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள் பாருங்க. நேர்மையையும் நன்மையையும் விரும்பி பிறருக்கு பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றி கொண்டாடுவர். நேர்மையும் நன்மையும், நம்மக்கிட்ட நேர்மை இருக்கணும், மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நேர்மையும் நன்மையும் விரும்பி மற்றவங்களுக்கு செய்யறது. நம்ம யாருக்கு, நமக்கு நாம் நேர்மையாக இருக்கணும், மற்றவங்களுக்கு நாம் நேர்மையாக இருக்கணும். இன்னொன்று, மற்றவங்களுக்கு நாம் என்றைக்கும் தீமையை செய்யாமல் நன்மை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த ரெண்டும் பிறருக்கு பயன்படும்படி வாழும் பெரியோரின், இந்த ரெண்டும் யார்கிட்ட அதிகமாக இருக்கும்? பெரியவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அதுபோல் நாமளும் மற்றவங்களுக்கு நன்மை நினைக்கிறவங்களாகவும் நமக்கு நேர்மையாகவும் மற்றவங்களுக்கு நேர்மையாகவும் நம்ம இருந்தோம்னா அவங்கள உலகமே போற்றி கொண்டாடும் என்பது இந்த திருக்குறளுடைய பொருள். சொல் பொருள் பாருங்க. நயன் அப்படின்னா நேர்மை, நயனோடு அப்படின்னா நயன்னா நேர்மை, நன்றினா நன்மை. அடுத்தது மூணாவது குறள் பாருங்க. பண்பு உடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பொருள், நற்பண்பு உடையவர் செய்யும் நல்ல செயல்களையே இவ்வுலகம் இயங்குகிறது. இல்லையெனில் அது மண்ணோடு மண்ணாகி அழிந்திடும். நம்ம அதிகமாக ஒரு பழமொழிக்கு ஒரு சில ஒரு வார்த்தைகளை கேட்டிருப்போம். என்னென்னா, நல்லவங்கனால தான் இன்னியும் மழை பெஞ்சிட்ருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுதான், நல்லவங்கள இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இன்னியும் நிலச்சிட்ருக்குது. நல்லவங்க இல்லைன்னா இந்த உலகம் என்றைக்கும் மண்ணோட மண்ணாய் போயிருக்கும்னு இந்த குறள் சொல்லுது. சொல் பொருள், புக்கு அப்படின்னா புகுந்து, மாய்வதுனா அழிவது. அடுத்து நான்காவது குறள், அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள், அறத்தை போல் கூர்மையான அறிவு உடையவரானாலும் மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் மரத்தை போன்றவரே ஆவார். அறத்தை போல், அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. அறம் என்பது வாளை கூர்மையாக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. போல்வர்னா அதை போன்றவர், இது போன்றது, அது போன்றது சொல்கிறோம் இல்லையா, அது போன்றவர். அறத்தை போல் கூர்மையான, அதாவது ஒரு வாளையே நல்லா கூர்மையாக்கக்கூடியது எப்படி, அது போல் எவ்வளவு அறிவு கூர்மை உடையவங்களாக இருந்தாலும் மக்களுக்கு உரிய பண்பு, மக்களுக்கு உரிய பண்பு என்னது? மற்றவங்ககிட்ட அன்பாக பழகிறது, மற்றவங்களுக்கு நம்ம நன்மை செய்கிறது, மற்றவங்களை புரிஞ்சு நடந்துக்கிறது, நம்மளுடைய நம்ம குடும்பத்தோடைய மகிழ்ச்சியாக இருக்கிறது, இது போல் மக்களுக்குன்னு சில இயல்புகள் இருக்கு இல்லையா? அந்த பண்பெல்லாம் இல்லைன்னா அவங்க எவ்வளவுதான் படித்து அறிவு கூர்மையோட இருந்தாலும் அவங்க ஒரு மரத்துக்கு சமமானவங்க அப்படின்னு இந்த குறள் சொல்லுது. அடுத்து ஐந்தாவது குறள், பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிதற்று. பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்ததற்று. பொருள், பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் பால் திரிவது போன்றதாகும். இப்போ ஒரு பண்பு இல்லாதவன், அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மனுஷங்களுக்குரிய பண்பு இல்லாத ஒருத்தங்கிட்ட எவ்வளவு பெரும் செல்வம், செல்வம்னு என்னது? காசு, பணம், வீடு, வயல், சொத்து, தோட்டம், இந்த மாதிரி நிறைய இருக்கவங்க பெருஞ்செல்வம். அந்த எவ்வளோ பெருஞ்செல்வம் இருந்தாலும் அது பயனில்லை. பெருஞ்செல்வம் வச்சு என்ன பண்ணுறது? ஒரு நல்ல மனசு வேணும். அடுத்தவங்க கஷ்டம்னு வந்து கேட்டால் அவங்களுக்கு உதவி செய்கிற மனசு வேணும் நமக்கு. அந்த எந்த பண்புமே மனுஷங்களுக்குடைய நல்ல பண்பு எதுவுமே இல்லாமல் அவங்கக்கிட்ட பெருஞ்செல்வம் இருந்தாலும் அது பயனில்லை. எப்படி? இப்போது நம்ம பால் வாங்குகிறோம். ஒரு அழுக்கான பாத்திரத்தில், ஒரு கரையுள்ள பாத்திரத்தில் பாலை வாங்கினோம்னா அது நம்ம காய்ச்சினோடனே திரிஞ்சு போயிடும். அது போல தான் அந்த பால் எப்படி அந்த பாத்திரத்தினால கெட்டு போகுது, அதுதான். அதுபோல் இவங்க நல்லவங்களா இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற செல்வத்தினால யாருக்கும் எந்த பயனும் இல்லை. அதுதான் இந்த திருக்குறளுடைய பொருள். பெருஞ்செல்வம்னா மிகுந்த செல்வம், நண்பால்னா நல்ல தூய்மையான பால். இந்த பகுதி உங்களுக்கு புரிந்ததா குழந்தைகளா? இதில் வரக்கூடிய பயிற்சிகளை பார்க்கலாமா? சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. இப்போ நம்ம முன்னாடி திருக்குறள் பார்த்தோம் இல்லையா, அதனுடைய பொருள், சொல் பொருள் இதெல்லாம் நமக்கு இந்த பகுதியில் கொடுத்துருக்காங்க. பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் குழந்தைகளா. அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.